வேணாம் தோழி பெண்ணே,
ஓய் ஓய்
ஏதோ காரணமாக தெரியல, மன்னவர் அழைத்தாராமா, போய் பார்க்கலாமா?
ஆ ஆ சரி பார்க்கலாமா?
போலாமே. மன்னவா
கண்ணே தேவி பர்வதா கண்ணே
மன்னவா மன்னா உமது பாதம் போற்றி செய்தே.
ஆஹா கண்ணே சக்தி சுகமாக இருப்பாய்.
மன்னவா
கண்ணே தேவி சக்தி ஆஹா பர்வதா ஆஹா
மன்னவா மன்னா மன்னவா மன்னா உனக்கு மல்லிகை மலர் பறித்தேன் எனது மன்னவா.
சுகமாக வாழ்வாய் கண்ணே, வாழ்வாய் கண்ணே.
மன்னா உனக்கு கோங்கலெல்லாம் மலர் பறித்தேன் எனது நாதா.
ஆகட்டும்.
மன்னவா
ஆஹா ஆ கொடு கண்ணே.
மன்னவா
பர்வதா சுகமாக இருப்பாய் கண்ணே.
அப்படியா?
ஆமா
உனக்கு மல்லிகை மலர் பறித்தேன் எனது மன்னவா.
ஆகட்டும் கண்ணே.
மன்னவா
கண்ணே பர்வதா
மன்னவா உனக்கு மலர் பாதம் நான் பணிந்தேன் எனது நாதா.
ஆஹா
சாமி சாமி
தேவி ஆஹா
மல்லிகை மல்லிகை மாமல ரோஜா.
கண்ணே தேவி கண்ணே பர்வதா தேவி
மன்னவா, அந்த புறத்திலிருந்து நந்தவனத்திற்கு சென்று மல்லிகை முல்லிகை கோங்கு மாந்தரம் சொல்லக்கூடிய பல விதமான மலர்களை பறித்து பன்னீரால் பாதத்தை கழுவி என் பட்டாடையால் துடைத்து பல மலர்களை போற்றி வணங்குகிறேன் மன்னா.
ஆஹா சரி ஆஹா ஆஹா அப்படியா? ஆகட்டும். என் ஆச நாயகமே, என் அன்பு சாம்ராஜ்யத்து குருமையுள்ள என் அருமை தேவி பார்வதா, என் பார்த்து வந்தபடியாக நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
மன்னா மன்னவா மன்னா அப்படியா? எப்படி மன்னா?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
பதமாக பணிந்ததாலே சுவாமி கண்ணே தேவி பார்வதா,
மன்னவா, மன்னா,
நீ என்று சுக வந்திருப்பாய் என் தேவியாரே.
அப்படியா மன்னா?
கண்ணே பர்வதா, என்று சுகமா வாழ்வாய்.
மன்னா,
மல்லிகையா மலராய் நீ.
அப்படியா? ஆ
அது பாரு
ஆ
கண்ணே பர்வதா, தோழி மகாராஜா, நீ பாபா தான் பணிந்தான் என் பார்வதியே
மன்னவா, ஆ அப்படியா மன்னா?
என்று சுகமாக வந்திருப்பீர்கள்.
அப்படியாகட்டும் மன்னா.
ஆமா
மன்னவா,
பர்வதா,
அண்ணா,
என்னை பரவாயில்ல வந்திருப்பாய் வந்திருப்பாய்.
அப்படியா? மன்னவா,
கண்ணி பர்வதா, என் பாதத்தை பணிந்தபடியாக என்றென்றும் என்றென்றும் நீங்கள் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என் அருமை நாயகமே பார்வதா தேவி.
எப்படி மன்னவா? சரி, அப்படி அப்படியாகட்டும் மன்னா. மன்னவா, அப்படி இருந்தாலும் ஒரு வாய் வார்த்தை கேட்கட்டுமா மன்னவா?
ஆஹ ஆஹ கண்ணி, ஒரு வார்த்தை என்ன?
ஆ,
தன் கணவன் சிவனிடம் கேட்பதற்கு ஓர் ஆயிரம் வார்த்தை கேட்கலாம்.
அப்படியா?
ஏன் தயங்குகிறாய்?
கேக்குறேன் மன்னா.
கேள், என்ன கேட்கிறாய்? கண்ணி,
எத்தனையும் அழைத்ததென்ன என் மன்னவா?
அப்படியா சொல்கிறேன்.
மன்னா,
தேவி
மன்னவா, சாமி, நீங்க எந்தனுக்கு சொல்ல வேண்டும் என்னாதா?
அப்படியா? சொல்கிறா கண்ணே, சொல்கிறேன். கண்ணே தேவி.
நீ அழைத்ததொரு காரணத்தை நீ அன்புடனே சொல்ல வேண்டும்.
ஓஹா, என்னமா பண்றீங்க? ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா முன்னாடி முன்னாடி சாப்பிட்டியா? கண்ணே தேவி
அண்ணா, நீ அழைத்ததொரு காரணத்தை நீ அன்புடனே சொல்ல வேண்டும்.
சொல்கிறேன் கண்ணே, சொல்கிறேன். அருமை அருமை.
அழைத்ததொரு காரணத்தை
கண்ணே பர்வதா, எப்படி?
அண்ணா, நம் அரண்மனையில் இருக்கும் பொழுது ஆயிரம் தாதிமார்களை விட்டு அழைத்த காரணம் என்ன மன்னா?
ஆஹா கண்ணே, அதாவது நமது கையில ஆயிரக்கணக்கான கணா பூதகணங்கள் இருக்கின்றன.
அண்ணா, ஆ சரி சரி மன்னா.
பூதகணங்களை விட்டு தன் உண்மையவாள் பார்வதி அழைத்து வர சொன்னீர்களே, யாது விஷயம் என்ன காரணம் சொல்கிறாயா?
ஆ ஆமா மன்னா, ஆமா மன்னா, ஆமா சொல்லண்ணா.
கேட்கிறாயா? சொல்லட்டுமா? கண்ணே பாரா அவ்வளோ கண்ணி கண்ணே பரமாபா
மன்னவா,
கண்ணே படியளக்க போய் வாரே போய் வாரே. கண்ணே தேவி, பாரா உலகம் சென்று படையெடுக்க போக வேண்டும் கண்ணே.
மன்னவா, படியளக்கவா?
ஆமா கண்ணே, பொண்ணான வாய் திறந்து வாய் திறந்து கண்ணே பர்வதா, கண்ணனி போய் வாரா என்று சொல்ல என் நாயகனே போய் வா மன்னா படியளக்க வேண்டும்.
அப்படியா?
போய் வாரே படியளக்கா போய் வாரே. கண்ணே கண்ணே என் நர்ம நாயகனே என் பார்வதியே பார்வதியே வாரா உலகம் சென்று படியளக்க பார்க்க வேண்டும். ஆமா கண்ணே
மன்னவா
கண்ணே பர்வதா, இந்த ஆதிசிவனுக்கு என்ன வேலை?
மன்னா மன்னா ஆ
அதாவது அன்றாடம் இந்த ஆதிசிவன் வானத்தில் பறக்கக்கூடிய பச்சைகள் வரையும் நிலத்தால் ஊர்ந்து செல்லக்கூடிய உறுப்புகள் எல்லாம் யானை முதல் எறும்பக்கள எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேர்களுக்கும் காலமான தவறாம படியிறக்கும் கர்த்தன் அல்லவா?
ஆ சரி ஆ ஆ சரி ஆ ஆமா
அப்படிப்பட்ட கர்த்தனாக நான் இருந்தாலும் இன்று நான் அனைத்து ஜீவராசிகளுக்கு படியிறக்கும் தருணம் வந்து விட்டது.
சரி மன்னா அப்படியா?
ஆமா, அதனால இப்போது பாராலோகம் சென்று இந்த ஆதிசிவன் அனைத்து ஜீவராசிகளுக்கு படியிறக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால கட்டிய மனைவி பார்வதியை மறுத்து ஒரு வார்த்தை சொல்லி விடைபெற்று போகலாம்னு நினைச்சிருங்க நீ.
அப்படியா?
அதனால
யார் நம்ம பொண்டாட்டியா?
ஏ ஏ ஏ நந்தி எவ்வளா ஏன்னா நான் ஒன்றரை முடிச்சு நீ ஒன்றரை முடிச்சே போட்ட.
ஏன் இல்ல, நான் உங்க பொண்டாட்டியான்னு கேட்டேன்.
என்னுடைய மனைவிப்பா ஏன் முடிக்கிற?
ஒன்றும் இல்லைங்க.
இரு. ஆனா ஏப்பா
மன்னா
சரி சரி, ஒன்றும் இல்லை, உங்க குடும்ப இது.
கண்ணி, அதனால அது அதான் நேரம் அதிகாரம் ஆகிறது.
மன்னா ஆ சரி ஆ
படியிறக்க செல்லாவிட்டா ஆனா அந்த ஜீவராசிகளை பசியும் பட்டினமாக வாடி வதங்கி விடுவார்கள்.
அப்படியா?
அதனால பொன்னான வாய் திறந்து போய் வா மன்னவா இந்த வழியனுப்ப வேணும் கண்ணி.
ஆ அப்படியா மன்னா?
அது மட்டும் இல்லாம இதோ நம்மளுடைய இந்த தெருக்கூத்து நாடகம் நலிவடைந்து போய்விடக்கூடாது என்று சொல்லி உலகெங்கும் ஒளிபரப்பாக வேண்டும் என்று சொல்லி வெள்ளாளப்பட்டி சேர்ந்த யூடியூப் சேனல் செல்வம் ஐயா அவர்கள், நேரம் அதிகம் என்பதாக முன்பதாக பேர சொல்லவில்லை, அதாவது யூடியூப் செல்வம் அவர்கள் இந்த தெருக்கூத்து நாடகம் அதாவது வருகின்ற யுகங்களும் கூட அதாவது ஒளிபரப்ப வேண்டும், இந்த தெருக்கூத்து நாடகம் ஓங்கி வளர வேண்டும், நலிவடைந்து விட போகக்கூடாது என்று சொல்லி விடிய விடிய கண்பிடித்துக் கொண்டு இந்த தெருக்கூத்து நாடகத்தை வீடியோ சேனலாக எடுத்து உலகெங்கும் ஒளிபரப்பு கொண்டிருக்கிறார்கள்.
சரி ஆ ஆ
இந்த நாடகத்தை பார்த்தவர்களும் இருக்கிறார்கள், பார்க்காதவர்கள் இருக்கிறார்கள். ஆனா பார்த்தவர்கள் அப்படி இருந்தது இப்படி இருந்தது வெற்றில போய் சொன்னா அடாடா நாம பார்க்க முடியவில்லையே
ஆமா ஆ
ஆ ஆ ஆ
என்று சிலர் யோசிப்பார்கள், வருத்தப்படுவாங்க.
ஆமா ஆமா ஆ ஆ
அதனால இந்த நடத்தக்கூடிய நாடகம் இன்னும் ஒரு இருபது தினங்களுக்கு பிறகு இந்த செல்வம் யூடியூப் சேனலை டச் பண்ணி இந்த நாடகத்தை பார்த்தா இந்த நடத்த நாடகம் இருபது நாளுக்கு பிறகு அங்க நாடகத்தை டிவியில பார்க்கலாம்.
ஆமா ஆமா ஆ ஆ கண்டிப்பா யூடியூப்ல பார்க்கலாம்.
அதனால இந்த யூடியூப் சேனலை பார்க்க வேணும்டா இந்த செல்வம் ஐயா யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, welcome பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அனைவரும் ஒன்று கூடி இந்த நாடகத்தை யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆ செல்வம் Selvam Giramiya Therukoothu YouTube channel வரும்.
இருந்தாலும்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம அதாவது இந்த தெருக்கூத்து நாடகம் குறிப்பாக சொன்னா ஒரு சிறப்பான விஷயம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ
ஆனா ஆடவர்கள் தான் இந்த தெருக்கூத்து நாடகத்தை ஆண் வேடமாகவும் பெண் வேடமாகவும் வேடம் உடைந்து ஆடுவது வழக்கம்.
ஆ ஆமா கண்டிப்பா.
ஆனா இன்று உமையவள் பார்வதியாக வேடமிட்டு வந்திருக்கக்கூடியவள் நீங்க வர்றப்ப நினைச்சிருக்கலாம் இது திருநங்கை என்றுதான் நீங்க நினைத்திருப்பீங்க.
ம் ஆ ஆ
இந்த அம்மா திருநங்கை, இந்த அம்மா அதாவது உண்மையாகவே ஒரு மகளோட அணியை சேர்ந்த தாய்மார். உங்களைப் போல மகளிர் அணியை சேர்ந்த இந்த அம்மையும் ஒரு மகளிர் அணி தான்.
ஆமா.
இந்த தெருக்கூத்து நாடகம் இது கலையை ரசித்து நாம் ஏன் இந்த நாடகத்தை நடத்தக்கூடாது, நாம் ஏன் இதை படிக்கக்கூடாது, இந்த நாடக கதையை பாரத புராணங்களை நாம் ஏன் படிக்கக்கூடாது, படிச்சு நாம ஏன் இந்த புராணத்தை எடுத்து பாடக்கூடாது என்று மன மகிழ்ச்சியாக ஏற்று அதாவது தன்னுடைய கணவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவருடைய அனுமதி பெற்று இந்த தெருக்கூத்து நாடகத்தை இன்று வழிநடத்தி கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ கண்டிப்பா. ஆ ஆ ஆ ம் கண்டிப்பா. ஆ ஆமா ஆ ஆமா ஆமா
இந்த அம்மையாருக்கும் இந்த தெருக்கூத்து நாடகம் வீடியோ எடுத்த செல்வம் ஐயா அவர்களுக்கும் இங்க குரு பெரியவர்கள் சபை முன்பதாக அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை அறிவிக்கின்றோம்.
ஆ
இருந்தாலும் கண்ணி கண்ணே பர்வதா, என்று நான் படிவதற்கு நேரமாக வேண்டும்.
மன்னா மன்னா அப்படியா?
அதான் கொண்டாட வாழ்த்து அந்த போய் வா மன்னா, இந்த வழியை அனுப்ப வேண்டும் கண்ணி.
படியளக்க தானே போறீங்க?
ஆமா, அப்படி ஆகட்டும், போய் வருகிறேன்.
போய் வாங்க மன்னா. ஆமா
ஆ
மன்னா மன்னா
கண்ணி தேவி.
மன்னா
என்னங்க பொண்டாட்டி, என் பொண்டாட்டி இருந்தா இப்படி கேப்பாளா?
ஏப்பா எப்படி கேட்டா?
போயிட்டு வான்னு சொல்லிட்டு வழி மறைக்கிறான்.
அதான் அதுதான் நானும் யோசிக்கிறேன்.
என்னை கண்டாவே விட்டுருவான்.
நாம இல்ல நாம பிடிச்ச தனியை போய் தொலைட்டு.
இல்ல சனியும் போய் தொலைட்டும்.
ஆ
அது இல்ல, என்னை கண்டாவே ஒரு பயம்.
இல்லப்பா, என் குறவழிய கால் போட்டு மேய்ச்சது மறந்துட்டியா?
ஆறு
இரு இரு, ஏமனி அப்படி இல்ல. கண்ணே தேவி, வழக்கம் போல நான் படியாக்க செய்கின்ற போது எனக்கு காலாத்தி எடுத்து வழி அனுப்பி வைத்து விட்டு எனக்கு வழி மீது வழி வைத்து காத்திருந்து வறுமறை காத்திருப்பாயே.
மன்னா ஆ ஆ ஆ ஆ
இன்று வழக்கத்துக்கு மாறாக இன்று ஏன் போகும்போது வழி மறைக்கிறாய்?
மன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
எப்படி கண்ணே தேவி?
மன்னா அண்ணா
ஆயிரம் பிராய வியாதிகளை கூட மருந்துண்டு. இந்த சந்தேகம் என்ற வியாதி வந்து விட்டாலே அதுக்கு மருந்து கிடையாது, அது தீராத நோய்.
சரி. ஆ அப்படியா?
சந்தேகம் வந்தாலே எதை தொட்டாலும் சந்தேகம், எதை பார்த்தாலும் சந்தேகம், எதை செஞ்சாலும் சந்தேகம்.
ஆ ஆ அப்படியா?
இந்த நோய்க்கு மருந்து இல்ல, சந்தேகம் என்ற வார்த்தைக்கே இடம் இல்ல.
ஆ மன்னா தம்பி
என்ன கேட்கிற? தம்பி
மன்னா, ஒன்று ஒன்று ஒன்னு என்றால் என்ன?
அதாவது கேட்கும் கேள்விக்கு பதில் அளித்து விட்டு போக வேண்டும் என்று சொல்கிறாயா?
ஆமா மன்னா, கண்டிப்பா போகலாம்.
கேட்கும் கேள்விக்கு பதில் அளித்தால் படியிறக்க போகலாம். அப்படியா?
ஆமா
என் மனைவிக்கு என்ன பாச்சு?
அதான் என்ன இருக்கும் பொண்டாட்டி என்னைக்கு இல்லாம இன்னைக்கு.
படியிறக்க போகிறது என்றைக்கும் கேள்வி கேட்க மாட்டா.
உனக்கு என்ன முடி மூடிட்டு போய் உள்ள உட்கார்றான்.
ஆமா.
என்று மட்டும் கேள்வி கேட்கிறான்டா.
ஆ மன்னா கண்டிப்பா.
சரி கண்ணே, ஒன்றுனா இன்னொன்னு கேட்கிறாயா?
ஆ அப்படியா?
ஒன்றுண்டா இந்த பிரம்மாண்டமே ஒன்று. ஆமா.
மன்னா, இரண்டு என்றால் என்ன?
இரண்டென்றால் சந்திரன் சூரியன் இரண்டு.
ஆ அப்படியா?
ஆமா.
மன்னா, மூணு மூன்று என்றால் என்ன?
மூன்று என்றால் மும்மூர்த்தி தேவர்களோ மூன்று.
அப்படியா?
ஆமா.
நான்கு என்றால் என்ன?
நான்கு திசைகளோ நான்கு.
அப்படியா?
ஆமா.
மன்னா, ஐந்து என்றால் என்ன?
கண்ணி. ஐந்து பஞ்ச பூதங்களோ ஐந்து கண்ணி.
அப்படியா? மன்னா, ஆறு என்றால் என்ன?
ஆறு என்றால் நமது மகன் முருகனுக்கு சிரம் ஆறு.
ஆ அப்படியா?
உண்மை.
மன்னா, ஏழு என்றால் என்ன?
ஏழு என்றால் ஏழு சத்த கன்னிமார்கள் ஏழு பேர் உண்டு.
ஆ அப்படியா?
உண்மை.
மன்னா, எட்டு என்றால் என்ன?
எட்டு என்றால் எட்டு திக்கு பாடல்கள் உண்டு.
ஆ அப்படியா?
உண்மை. திசைகளோ நான்கு, நான்கு திசைகளுக்கு எட்டு திக்கு பாடல்கள் உண்டம்மா.
ஆ அப்படியா? மன்னா, ஒன்பது என்றால் என்ன?
ஒன்பது என்கிறார் நவ கிரகங்கள், நவ ரத்தினங்கள் ஒன்பது.
ஆ ஆ அப்படியா?
உண்மை.
பத்து என்றால் என்ன?
பத்து என்றால் என்ன?
ஆ ஆ
அதாவது திரேதா யுகத்திலே உன் அண்ணன் கண்ணை மறந்தாம ராமலட்சுமியாக அவதரித்த போது மகாலட்சுமி சீதையாக அவதரித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போது ராவணேஸ்வர சீதை மேல் ஆசை கொண்டு சிறை கொண்டு சொன்னான் இலங்கைக்கு, தென்னிலங்கைக்கு.
ஆ அப்படியா?
அப்போது ராமபிரான் என்ன செய்தா?
ஆ சரி.
ராவணேஸ்வரை சிரமயத்து சீதை சிரமிட்ட வேண்டும் என்று சொல்லி அங்க செல்லுகின்ற போது, போருக்கு சென்ற போது அந்த ராவணேஸ்வர ராமுடைய பானத்தால் உயிரை விட போகிறோம் என்று சொல்லி கடம்பட்ட நெஞ்சம் போல் கடம்போல் கடம்பட்ட நெஞ்சம் போல் தன்னடங்கி கதிகன்று பயந்து நின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ பணம் நெஞ்சம். ஆ அப்படியா மன்னா?
அவனுக்கு ராவணேஸ்வரன் சிரம் பத்து.
சரி சரி மன்னா.
உண்மை. அது மட்டுமல்ல, உங்க அண்ணன் கண்ண பரந்தாமனுக்கு அகத்தில் ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்தில் நூத்தி எட்டு அவதாரம், அவர் கொண்ட யுக அவதாரம் பதினாறாயிரத்தி நூத்தி பதினெட்டு அவதாரம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆக மொத்தம் தசாவதாரங்கள் பத்து.
அப்படியா?
உண்மை.
சரி மன்னா.
உண்மை சொல்லிவிட்டேன். போய் வரட்டுமா?
அப்படியா?
ஆ ஆகட்டும்.
போயிட்டு வாங்க மன்னா. ஐயோ மன்னா,
கண்ணே பர்வதா, இன்னும் ஏன் மணிமறிக்கிறாய்?
மன்னா மன்னா, இன்னொரு சந்தேகம்
என்னடா இன்று என் மனைவிக்கு சந்தேகத்துக்கு மேல் சந்தேகம் வருகிறது.
என்ன என்ன மன்னா?
ஒரு நாள் கூட பார்வதிக்கு சந்தேகம் வந்தது கிடையாது.
ஆ
ஏய் கண்டிக்கவனா, நீ ஏதாவது உளறி விட்டாயா என்ன?
என்னங்க நீங்க ஆறு
ஏன் சந்தேகம் வருகிறது?
நான் ஏதாவது உங்ககிட்ட சொன்னேனா?
இல்லையே
நானும் அப்படி சொல்ல மாட்டேங்க.
சரி பார்வதா, அப்படி என்ன உனக்கு சந்தேகம்?
மன்னா. உலகத்தில் முதல் கடவுள் யாரு?
உலகத்தில் முதற் கடவுள்.
ஆமா மன்னா.
கண்ணே பார்வதா, இந்த உலகத்தில் முதற் கடவுள் யாருன்னு கேட்கிறார்.
மன்னா, ஆ
இது தெரியாமல சிவனுக்கு மனைவியாக வாழ்கிறாய். இந்த ஜெகத்திலே இந்த உலகத்தில் முதற் கடவுள் உன் கணவர் ஆதிசிவன் நான் தான் அடி.
ஆ
ஏங்க, உலகத்துல முதல் கடவுள் யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
ஒண்ணு குவாட்ரு, ஒண்ணு வாட்ரு, ஒண்ணு டம்ளரு. இதுதான் முதல் கடவுள்.
முத கடவுள்.
ஆமா,
பிறகு முட்டா பையில கண்ணி, உன் கணவர் ஆதிசிவன் தான் முதல் கடவுள் நான்.
மன்னா மன்னா மன்னா, உலகத்தில் முதல் கடவுள் சக்தி தான் பெருசு. ஆமா மன்னா.
உலகத்தில் முதல் கடவுள் தாங்கள் என்றா அப்ப சக்தி நான் யாரு?
ஆ
ஆனா
ம்
சக்தி தான் பெரியது.
சக்தி நான் யாரு?
ஆ
அப்ப சத்தியம் சிவனும் இருக்கும் இந்த கைலங்கிரியில சக்தி பெரிதா சிவன் பெரிதான்னு கேட்கிறாயா?
ஆ கண்டிப்பா.
ஆமா.
அதே தாங்க பாயிண்ட்.
ஏங்க அப்படி சிரிக்கிற கிறுக்கு புண்டையாட்டம்?
ஏய்,
அவர் அவர் கஞ்சா போதில் சிரிக்கிறாரா பைத்தியாரா?
நந்திக்காளா, இந்த கைலங்கிரியில இன்று ஏதோ பிரளயம் ஏற்படுகிறது.
ஆ ஆ ஆ
ஏனென்றால் இந்த சத்தியம் சிவனும் சேர்ந்திருப்பதா இவ்வுலகம்.
ஆ ஆ
ஆமா ஆமா
அதாவது அம்மையப்பனாக அர்த்தநாரீஸ்வரராக இருப்பது இஜகத்துக்கு அம்மையப்பனாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கும்
ஆ
ஆமா.
சரி.
தருணத்திலே சக்தி வேறதா சிவன் வந்தாக தன்மையாக்குகிறார்.
ஆ சரி. ஆ சொல்லுங்க மன்னா.
இருந்தாலும் நீ கேட்டதற்காக சொல்கிறேன் பார்வதா, உண்மையாகவே சிவன் தான் பெரியது.
மன்னா, சக்தி தான் பெருசு.
இல்லை இல்லை, சிவன் தான் பெரியது.
சக்தி தான் பெருசு.
சிவன் இல்லாமல் சக்தி இல்லை.
சக்தி இல்லாமல் சிவன் இல்லை.
அப்ப விட சக்தி அடை காலப்படியவனே சிவன் தானே, சிவன் தான் பெரியது.
மன்னா, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை மன்னா.
இல்லை இல்லை, நீ ஆயிரம் முறை எடுத்து வைத்தாலும் சிவன் தான் பெரியது.
இல்லை
ஏங்க, நீங்க சிவன் தான் பெரியதுங்கிறீங்க.
ஆமா,
இப்ப எனக்கு சத்து இருந்தாதான் நான் ஏதாவது பண்ண முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், உட்கார முடியும், எல்லாமே பண்ண முடியும்.
உண்மை சரிதான்.
சத்து இல்லாம என்ன பண்ண முடியும்? அதனால அந்த சக்தி தான் பெரியது.
சக்தி இருப்பதற்கு என்ன வேண்டும்?
என்ன வேணும்? ஒரு குவாட்டர் இருந்தா போதும், அப்படியே துள்ளி குதிச்சுட்டு ஓடி வரும்ல.
ஜீவன் என்ற ஆத்மா வேண்டும்.
ஆடா ஆத்மா
ஜீவன் என்ற ஆத்மா வேண்டும். அந்த ஜீவ ஆத்மா தான் இந்த ஆதிசிவன். அப்படி ஜீவ ஆத்மா இல்லாம சக்திக்கு வேலையே இல்லை. ஆகியா சிவன் தான் தெரியுது.
மன்னா, படைக்கிறது நீங்க தான், சக்தி கொடுக்கறது யாரு?
நீங்க தானே,
அப்ப யாரு பெருசு மன்னா?
பார்வதா, நானும் ஒப்புக்கொள்கிறேன்.
அவங்கதான் பெருசு.
ஆ ஆ
இச்சகத்திலே முதல் கடவுளாக அவதரித்தது உன் அம்சத்தில் பிறந்த உலக மாத ஆதி பராசக்தி. ஆதி பராசக்தி அம்சத்தாலதான் மும்மூர்த்தி தேவர்கள் சிவன் விஷ்ணு பிரம்மா நாங்கள் பிறந்தோம். கலைமகள் மலைமகள் உமையவள் என்று சொல்லக்கூடிய கலைவாணியும் சரஸ்வதியும் உமா பார்வதியும் அந்த அண்டம் என்று சொல்லப்பட்ட ஆதி பராசக்தி அம்சத்தால பிறந்தாங்க. இருந்தாலும் அப்படிப்பட்ட அம்சத்துல பிறந்த உன்னை, அப்படிப்பட்ட ஆதிசக்தியுடைய அம்சத்துல பிறந்த உன்னை அந்த அண்டம் என்று சொல்லப்பட்ட ஆதி பராசக்தி உன்னை என்னிடம் கரம் பிடித்து கொடுத்தாரே தவிர என்னை உன்னிடம் கரம் பிடித்து கொடுக்கவில்லை.
ஆ ஆ ஆ அப்படியா? ஆ ஆ ஆ ஆ என்
உனக்கு மனைவியாக, அதாவது எனக்கு மனைவியாக உன்னை அடக்கி ஆளுகின்றேன். சிவன் தான் தெரியுது.
இல்ல இல்ல,
படைப்பில் பிறந்தவனே
ஆயிரம் சொன்னாலும் சரி.
என்னது அடியா சக்தி, என் படைப்பில் பிறந்தவன் என்று சொல்கிறாயா?
அண்ணா. அண்ணா. ஆ
அடியே சக்தி, அடியே அடியே சக்தி, அடியே, என்ன அகங்காரம், என்ன அகங்காரம், என்ன ஆணவம் உனக்கு!
அண்ணா அண்ணா அண்ணா
பொம்பளைக்கு பாத்தீங்க திமிரு.
என்னடா ஒரு காலோட சோரம் செய்யக்கூடிய ஒரு பொம்மை நாட்டி பட்டே சிவனே,
ஆ
ஆ
என் படைப்பில் பிறந்தவன் தானே, என்னை விட நீயே உயர்ந்தவன் என்று கேட்கிறாளே.
ஆ அதான் பாரு, நம்மள தான்
அடே சண்டாளி,
அண்ணா
பெருசுங்க.
அகந்தை கொண்டவனே, கணவன் என்று மாறாமல் கணவனை தாழ்மையாக்கி உன்னை உயரமாக பேசி என்னை தாழ்மையாக்கினாய் என்றார்.
ஆ ஆ ஆ
என்னுடைய இடபாகத்தில் இருப்பவர்களுக்கு தகுதியற்றவனாகி போகிட்டாய்.
அப்படியா மன்னா?
அடியே, இஜகத்திலே தேவலாக பெண்களாகட்டும் பூலோக பெண்களாகட்டும்
ஆ
ஆ
கணவனை மனைவி மதிக்க தவறினா அந்த மனைவிக்கு என்ன நிலை ஏற்படும்?
ஆ ஆ ஆமா
கணவனை கண் கண்ட தெய்வமாக நினைத்த அந்த பெண்மணிக்கு எவ்வளவு சுகபோகங்கள் சந்தோஷம் ஏற்படும் என்று உன் மூலமாக தெரிந்து கொள்ளட்டும் மற்றவர்கள்.
ஆமா.
அதனால அடியே,
ஆ
மன்னா
என்ன தாழ்மையாக பேசிய காரணத்தினால இதோ ஓராண்டு காலம் என் இடமாக பிடிக்கின்றேன்.
ஆ அப்படியா
ஓ ஓ
போடுக்கிறீங்க. ஓ சாமி, நான் பார்த்துக்கிறேன்.
பொண்டாட்டி முடி விட்டு சோத்துக்கு என்ன சுண்ணியாவும் போவீங்க? அனினா
ஏய்,
மன்னா
நானே சர்வசக்தி கொண்ட ஜீவாத்மான் நானே, யார் துணையும் தேவையில்லை எனக்கு.
மன்னா மன்னா, உன் இடபாதத்தை விட்டு என்னை பிரித்து விட்டீங்களே. நீங்க யாருக்கு சக்தி கொடுத்தாலும் அந்த சக்தி பலிக்காது மன்னா.
என்னது
ஆமா
யாருக்கு வரம் கொடுத்தாலும் அந்த வரம் பலிக்காது.
வரமாகப்பட்டது பலிக்காது.
ஆமா
அடியே, என்ன சபிக்கிறாய்? யாருக்கு வரம் கொடுத்தால் படிக்க கூடாது, எங்கும் நிரப்படைய கூடாது சபிக்கிறாயே அல்லவா?
ஆமா ஆமா மன்னா.
அடியே சக்தி, என் இடபாகத்தை விட்டு பிரிந்து அதாவது எங்க சென்ற வேண்டும்?
ஆ எங்கே?
மலையாள தேசம் சென்று மலையாள பகவதியாக ஓராண்டு காலம் வாழ்ந்து ஓராண்டு காலம் முடித்து என் இடபாகம் சேருவாய்.
சரி. ஆ அப்படியா?
போ போ அன்பா.
அப்படியா?
ஏண்டா டேய், ஏன்டா சிவமூட்டில் இத்தனை பெரிய சண்டை பண்ணிட்ட?
யாரு இவன் திமிரு புட்டையில பொண்டாட்டி அப்படின்னா எனக்கு என்னது?
ஏன் நல்லா இருப்பியாடா? அவனே குடிகார நாயி.
ஆ
சாமிடா, என்னடா இப்படி பேசுற?
ஏய் நந்திக்காவலா,
ஆ சாமி என்ன புழுத்துது சாமி? அறிவு என்ன இல்லை உனக்கு? ஆஹா, அவன் பேசுவான் அல்ல இல்லையா தானே. இந்த ஆளு யாரா வர
இல்லைங்க, அவன் கிறிஸ்டின் தானே, அதனால பேசு.
நந்திக்காவலா, இந்த சிவனுக்கு சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, இருவரும் சேர்ந்திருப்பதான் அம்மையப்பன் இவ்வுலகா.
ஆ சத்தி இல்லை,
கோபியே எட்டாவது கோபி.
அப்புறம் என்னை விட்டு பிரிந்து காரணத்தினால இந்த சிவன் சக்தி முழுவதும் இழந்து விட்டு சக்தி இல்லாமல் சிவன் நான் மட்டும் என்ன செய்ய போகிறேன்?
சத்து கெட்டு போச்சு.
ஏய், ஓராண்டு காலம் யுகமெடுத்து உமையவள் என் இடபாகம் சேரும் வரை கஞ்சா மதுமைக்கம் சாப்பிட்டு கொண்டு நித்திரை தியானத்திலே ஓராண்டு காலம் அமர்ந்திருப்போம்.
போய் ஆ ஆ ஆ கஞ்சாவை இழுக்கிற கஞ்சாவை
உண்மை புறப்படு போகலாம்.
வா பார்க்கலாம்.
யாராவது என்னை தேடி வந்தால் அழைத்தவா என்னோட அம்மாக அருகே என்னை.
ஆ போட்டு.
போ, புறப்படு.